பிரியமானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? ஆண்டோடைய நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். 2023 நம்மளை விட்டு கடந்து சென்றிருக்கிறது. வருஷத்தை நாட்களை எண்ணி பார்க்க முடியாதபடி வெகு வேகமாக நம்முடைய இந்த வருஷம் நம்மளை விட்டு கடந்திருக்கிறது. இந்த புதிய ஆண்டில் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானித்து இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ளே நாம் நடந்து செல்ல வேண்டிய ஒரு நேரத்தை நாம் கண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, வேத வசனம் சொல்லுது பாருங்க, சங்கீதம் 65:11 சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதையெல்லாம் நெய்யாய் பொழிகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், ஒரு நாளை அல்ல, ஒரு வாரத்தை அல்ல, ஒரு மாதத்தை அல்ல, 12 மாதங்கள் நிறைந்த ஒரு வருஷத்தை கடந்து சென்றிருக்கிறோம். இந்த 2023 எத்தனை பாடுகள், எத்தனை போராட்டம், பலவிதமான கஷ்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கலாம். இந்த 23 நீங்கள் மறக்க முடியாதவுடைய அனுபவங்கள் நடந்திருக்கலாம். அதை வேதனை, கஷ்டங்கள், பாடுகள் அப்படி கூட கலந்து கொண்ட ஒரு வருஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை சந்திக்கிறார். இந்த வருஷத்தின் துவக்க நாளிலே தெய்வ சத்தம் உங்களை தேடி வருகிறது. வேதத்தில் அநேக காரியத்தை பார்க்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு நாள் துவங்கி மறுநாள் ஒரு பகல் சென்று ஒரு இரவு வந்து, இரவு வந்து பகல் சொல்வது போல ஒவ்வொரு வாரத்தையும் மாதத்தையும் கடந்து சென்று கொண்டிருக்கிற மனிதர்களாகிய நமக்கு பலவிதமான போராட்டங்கள் உண்டு, பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. ஸோ அவைகளெல்லாம் நம்முடைய பலத்தினால், நம்ம ஞானத்தினால் ஜெயித்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம சில நேரத்தில் நினைப்போம். இல்லை பிரியமானவர்களே, ஒரு வருஷத்தை முடித்து அடுத்த வருஷத்துக்குள்ளே காலடி வைக்கிறதற்கு காரியம் தேவனால் மட்டும்தான் முடியும். உங்களை என்னை உண்டாக்கின ஆண்டவர் இந்த வருஷத்தை கடந்து போக பண்ணியிருக்கிறார். எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கும். இந்த 2023 நீங்கள் கடந்து வந்ததான அந்த வருஷத்தை பலவிதமான அனுபவத்தோடு நீங்கள் இந்த வருஷத்தை நீங்கள் தாண்டி இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை பார்த்து, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறவர் அவர்தான். இன்னைக்கு அநேகர் படைத்த தேவனை விட்டுவிட்டு சொந்த முயற்சியினாலும் சுய பலத்தினாலும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்து தோல்விகளை சந்திக்கிறத பார்க்குறோம்.
ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, இந்த துவங்கி இருக்கிற 2024 என் கையை பிடிச்சிட்டுனா உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன பயங்கரமான உலகம் பார்க்குறீங்கள்ல, எங்கே பார்த்தாலும் மனித சமுதாயத்தையே கொலை நடுங்க செய்து கொண்டு இருக்கிற சம்பவம் நடக்குது. அப்போ இனி மனிதர்கள் ஆசீர்வாதமாக வாழணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா சொந்த அறிவினாலும் ஞானத்தினாலும் இனி நடக்காது. உண்டாக்குன ஆண்டவர் சிலுவையில் உங்களுக்காக எனக்காக மரித்து உங்களுடைய பாவத்தை என் பாவத்தை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை விசுவாசித்து அவருடைய கையை பிடிச்சி நடந்தாதான் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்ட முடியும். இல்லைன்னா இந்த புதிய ஆண்டில் அந்த செய்தி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கடந்த வருஷத்தை எண்ணி பார்த்தால் அவைகள் எவ்வளவு சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து மோதி இருக்கும். சொல்ல முடியாத கஷ்டங்கள் வந்திருக்கலாம். யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாதபடி உங்களுக்கு அந்த காரியங்கள் நடந்திருக்கலாம். அது வேதனை நிறைந்த வருஷமாகவோ, அது போராட்டம் நிறைந்த வருஷமாகவோ, இல்லை அது ஆசீர்வாதத்தை சுதந்திரித்த வருஷமாகவோ நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இனி ஒவ்வொரு ஆண்டும் இந்த 23 கடந்து வந்திருக்கிற உங்களுக்கு 24வது வருஷத்தில் அவருடைய கை உங்களுக்காய் தேடி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் கையை பிடிக்கும்படி அவர் கை நீட்டப்பட்டிருக்கிறார். அதனால தான் இந்த காலவேளையில் இந்த செய்தி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டணும்னா வருஷத்தை கடந்து போக பண்ண தேவனுடைய பாதுகாப்பு உங்களை தேடி வருது. ஆம் பிரியமானவர்களே, இது 100க்கு 100 உண்மை. இதை அறிந்தவர்கள், அனுபவித்தவர்கள் ஆண்டவரோடு கூட நடப்பாங்க. ஆண்டவருக்குள்ளே இருந்து ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுவார்கள். பிரியமானவர்களே, இந்த இறைவார்த்தை உங்களை என்னையும் ஆண்டவருடைய நன்மையை சுதந்திரித்துக் கொள்வதற்கு காரியங்கள் வாய்க்க செய்ய போகிறது. அதனால் வசனத்தை நீங்கள் திரும்ப கவனித்து பாருங்கள். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறேன் என்று தாவீது சொல்கிறார். மனுஷங்க இன்னைக்கு நமக்கு நன்மை செய்யலாம், அது நீடிய நாட்களாக அது வராது. மனுஷங்களை நம்பி நம்ம பயணம் பண்ணுகிற காலங்கள் முடிந்து விட்டது. நம்முடைய ஞானத்தை நம்பி, நம்முடைய அறிவை நம்பி, நம்முடைய திறமையை நம்பி இனிமேல் பயணிக்க காரியங்கள் இல்லை. அதனால தான் ஆண்டவர் வார்த்தை இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லப்படுது. தேவனுடைய வார்த்தை வருஷத்தை 24 காலடி வச்சிருக்கிற உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் உங்களை பாதுகாக்கணும். உங்களை பாதுகாக்கணும், உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கணும், பிள்ளைகளை பாதுகாக்கணும், உங்கள் கணவரை பாதுகாக்கணும், உங்கள் மனைவியை பாதுகாக்கணும். பலவிதமான சூழ்நிலைகள் இந்த 2024 நடக்க இருக்கலாம்.
பலவிதமான அச்சங்கள் ஏற்படுகிற வருஷங்கள் கூட இருக்கலாம். ஆசீர்வாதத்தை நாம் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. ஆனால் தீமைக்கு மத்தியிலையும் நாம் தெய்வத்தோடு கரம் பிடித்து நடந்தால் தீமை நம்மளை அணுகாது. இனிமேல் பிறக்கிற வருஷம்லாம் ஆசீர்வாதமாக இருக்குங்க, நெய்யாய் பொழியும், என்னது ஆசீர்வாதமாக வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான வார்த்தையை சொல்லுவதற்கு மனிதர்களிடத்தில் இனி இல்லை. ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட சொல்லி கொண்டிருக்கிறார்னா, தனிச்சு பிரயாணம் பண்ணுகிற எந்த மனுஷனுக்கும் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. உண்டாக்கின தாயின் கருவறையில் கண்டெடுத்த உங்களுக்காக எனக்காக அந்த உலகத்தில் வந்து உதித்த இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த வருஷம் எவ்வளவு கடினமாக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ ஆபத்து நிறைந்த உலகமாக இருக்கலாம், எவ்வளோ போராட்டம் நிறைந்த வருஷமாக கூட இந்த 2024 இருக்கலாம். அதுக்காக நீங்கள் அச்சப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் தேவனாய கர்த்தரோடு கூட நடந்து போங்க. ஏசப்பா, என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில், என் தனிப்பட்ட காரியத்தில், என் படிப்பு விஷயமாக படிக்கிறீங்களா, வாலிப பிள்ளையாக இருக்கிறீங்களா, வேலை பார்க்குறீங்களா, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஆண்டவர் துணையாக இருப்பார். உங்கள் குடும்ப காரியத்தில் தலைமைத்துவமாக இயேசுவை நம்பி விடுங்க, உங்கள் குடும்பத்தை நடத்துவார். உங்களுடைய அன்றாட காரியங்களை அவரே நம்புங்க. எந்த விஷயமா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அடுத்தலே நீங்கள் நம்பும் பொழுது அவர் இந்த வருஷத்தை கடந்து போக பண்ணுவார். எவ்வளோ சூழ்நிலைகள் வரட்டும், அதெல்லாம் நீங்கள் கண்டு அச்சப்பட வேண்டாம். ஐயோ பயங்கரமான சூழல்கள் வரப்போகுதுங்கிறாங்களே, இயற்கையில் மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறாங்களே, உண்மைதான், அவைகள் எல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஆபத்து எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகுவதற்கு நீங்கள் ஆராதிக்கிற இயேசுவை பிடித்து கொள்ளுங்கள். நாம் அப்படி ஆண்டவரோடு கூட நடந்தால் எந்த வருஷமும் நாம் சந்தோஷமாய் கடந்து போகலாம். அதனால் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டில் உங்களை பார்த்து அருள்நாதர் இயேசு சொல்லுகிற வார்த்தை, இந்த வருஷத்தை நன்மையினால், என்னுடைய நன்மையினால் நான் முடிசூட்டுவேன். கவலைப்படாத மகனே, மகளே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். ஆரம்ப நாட்களே சொல்கிறார் பாருங்கள், இந்த 2024 உங்கள் கை பிடிச்சி சொல்கிறாரு, உன்னை நம்பி நீ பயணம் பண்ணு, என்னை விட்டுடாத, உனக்கு துணையாக இருப்பேன். அது எவ்வளோ பெரிய கடல் போன்றதான அலை போன்ற பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் எழும்பி வந்தாலும் நீங்கள் அசைய வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய காரியமும் இல்லை. உங்களை கரம் பிடித்து நடத்துகிற ஒரு இயேசு. 23 எப்படி கடந்து வந்தீங்களோ, என்ன போராட்டத்தில் வந்திருக்கீங்களோ, என்ன பிரச்சனை வந்துச்சிங்களோ, எந்த காரியத்தை நீங்கள் அனுபவித்து 24 கலடி வச்சுருக்கிறீங்களோ, நான் இந்த ஆண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு நடந்து போங்க. தனித்து பயணம் பண்ணாதீங்க, மூளையை நம்பி பயணிக்காதீங்க, அறிவை நம்பி பயணிக்காதீங்க. எல்லாம் இனிமே ஒன்றுமில்லாமல் போய்விடும். உலகத்தின் பெரிய பெரிய ஞானவான்கள் எல்லாம் தலைகவிழ்ந்து போகிற காலங்கள் இனி வர ஆரம்பிக்க போகிறது. நான் இந்த வருஷம் உங்களோடு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுறாரு. இந்த வருஷத்தை என்னுடைய நன்மையினால் நான் உனக்கு முடிசூட்ட போகிறேங்கிறார். ஓகேவா? அதனால் பிரியமானவர்களே, இந்த 2024 இந்த இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரோடு கூட நடந்து போங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இழந்ததை 23ல் என்ன இழந்திருந்தீங்களோ, மேன்மை இழந்திருக்கலாம், ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம், சுகத்தை இழந்திருக்கலாம், பொருளாதாரத்தில் வீழ்ச்சியில் நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், எதிர்பார்த்த காரியம் உங்கள் கைக்கு கிடைக்காம நழுவி போயிருக்கலாம். ஒருவேளை ஏமாற்றத்தோடு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இந்த 24 உங்களுக்கு அப்பா கொடுக்குற நன்மையினால் நடந்து வரும், கட்டாயம் வரும். அவரை மட்டும் பார்க்கணும். சூழ்நிலையில் கண்டு 23ல் இருந்தது போல் இந்த 24ல் இருக்கக்கூடாது. இந்த 2024ல் ஏசப்பாவுடைய கையை பிடிச்சி, அப்பா நான் என் வாழ்க்கையை உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவரோடு கூட பயணித்து பாருங்கள். இந்த வருஷத்துடைய கடைசி நேரத்தில் நீங்கள் சொல்லுவீங்க, ஆண்டவர் மெய்யாகவே ஏசப்பா என் குடும்பத்தை நடத்தினார் என்று நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் பிரியமானவர், இப்பொழுது உங்களுக்காக இந்த புதிய வருஷத்தில் உங்களுக்காக நான் தேவனிடத்தில் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடலாம். அன்பின் இரக்கம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். கடந்த 2023 வருஷத்தில் பிள்ளைகள் எத்தனையோ பாடுகள், எத்தனையோ சூழ்நிலைகள், எவ்வளோ கண்ணீர், அவமானம், நிந்தைகள் இவைகளை கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவரே, உலகத்தில் கொள்ளை நோய், ஆண்டவரே பூமி அதிர்ச்சி, பஞ்சங்கள் என்று பலவிதமான சூழ்நிலைகள், மனித குலத்தை அச்சப்படுத்தி கொண்டிருந்த காரியங்கள், நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், ஒருவேளை அந்த 24ல் அவங்க காலடி வைத்திருக்கிற ஒரு 23 போலவே என் வாழ்க்கை இருக்குமோ, 2023 போலவே என் குடும்பத்தின் காரியம் இருக்குமோ என்று ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைங்க அச்சப்படலாம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இன்னைக்கு அவங்க வீடு தேடி போயிட்டு இருக்கப்பா. ஆண்டவர்களை ஆசீர்வதிங்க. உங்கள் கை பிடித்து இந்த 24வது வருஷத்துல என் ஆண்டவரோடு கூட நடக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும்படி தன்னை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் என் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரம் அவர்கள் குடும்பத்தின் மேல் பலமாய் இறங்கும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. இழந்ததெல்லாம் திரும்ப பெறட்டும். எத்தனை ஆபத்து, எத்தனை சூழ்நிலைகள், போராட்டங்கள் இந்த வருஷத்துல வந்தாலும் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு உங்கள் பிள்ளைங்க நிற்கிறாங்க. இந்த வருஷம் 12 மாதங்கள் முழுவதும் நீதாமே குடும்பத்தை நடத்தும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை அனந்த கிருபையினாலும் ஞானத்தினாலும் ஆசீர்வதித்து உயர்த்த போகிற தயவுக்காய் நன்றி. இந்த புதிய வருஷத்துல என் பிள்ளைகளை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஊழியக்காரன் பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். எல்லா நன்மையும் பெற்று எல்லா சுகத்தோடும் பாதுகாப்போடும் மண்டையிலே அவர்கள் வளரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.